ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரங்களில் ஐம்பத்தி ஏழாவது கஷேத்திரம் திருப்புட்குழி. தொண்டை நாட்டு திருத்தலங்கள் இருபத்தி இரண்டில் இதுவும் ஒன்று. பெருமான் விஜயராகவ பெருமான் வீற்றிருந்த திருக்கோலம். தாயார் மரகதவள்ளி தாயார். தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். பெருமான் கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம். விமானம் விஜயகோடி விமானம். பெருமான் ஜடாயுவுக்கு பிரத்யக்ஷம். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்திற்கு திருப்புட்குழி என பெயர் வர காரணம் புல் என்றால் பறவை. திருவாகிய பெருமான் ஜடாயு எனும் பறவைக்கு குழி தோண்டி ஈம கிரியைகள் செய்ததனால் இந்த கஷேத்திரம் திருப்புட்குழி என்று அழைக்கப்படலாயிற்று. ஸ்தல மகாத்மியம் என்னன்னு பார்ப்போம். ராமாவதாரத்தின் பொழுது ராமர் வனவாசம் சென்றிருந்த காலத்தில் ஒரு நாள் மாரீச்சன் எனும் மாயமானை பிடித்து தருமாறு சீத்தை வேண்டிட, சீதைக்கு லக்ஷ்மணனை காவலாக வைத்துவிட்டு அந்த மாயமானை துரத்தி கொண்டு ராமர் சென்றார். அந்த மாயமான் ராமனின் கைக்கு அகப்படாமல் விரைந்து ஓடிக்கொண்டே இருக்க, மானை துரத்தி கொண்டு வெகு தூரம் வந்துவிட்டதை உணர்ந்த ராமன் தனது பாணத்தினால் அந்த மாயமானை வீழ்த்தினார். இறக்கும் தருவாயில் மாயமான் உருவில் இருந்த அந்த மாரீச்சன் ராமரின் குரல் கொண்டு ஹே லக்ஷ்மணா, ஹே சீதே என்று உரக்க குரல் எழுப்பி மடிந்தான். மாயமானால் எழுப்பப்பட்ட ராமரின் குரலை கேட்ட சீதை ராமனுக்கு ஏதோ விபரீதம் நடந்துவிட்டதாக எண்ணி தனக்கு காவலாக இருந்த லக்ஷ்மணனை அங்கு நடந்தது என்ன என்று சென்று பார்க்குமாறு அனுப்பினாள். லக்ஷ்மணனும் அவ்விடம் விட்டு சென்ற சமயம் ஏற்கனவே அங்கு ஒளிந்திருந்த ராவணன் துறவி வேடம் பூண்டு சீதையிடம் யாசகம் வேண்டினான். துறவிக்கு அன்னமிடும் பொருட்டு குடிலை விட்டு வெளியில் வந்த சீதையை ராவணன் தனது புஷ்பக விமானத்தில் கடத்தி சென்றான். அவ்வாறு வான்வழியே சீதையை ராவணன் கடத்தி செல்வதை கண்ட ஜடாயு என்னும் கழுகரசன் தன் பலம் கொண்டு ஆன மட்டும் பிராட்டியை காக்கும் பொருட்டு ராவணனை எதிர்த்து சண்டையிட்டார். அப்பொழுது சீதையை காக்கும் பொருட்டு தன்னுடன் போரிட்ட ஜடாயுவின் இறக்கைகளை தனது வாளால் வெட்டி வீழ்த்திய ராவணன் சீதையுடன் இலங்கை நோக்கி சென்றான். யாருமில்லாத சமயத்தில் ராவணன் சீதையை கவர்ந்து சென்ற செய்தியை ராமருக்கு தெரிவிக்கும் பொருட்டு கழுகரசனாகிய ஜடாயு குற்றுயிரும் குலையுயிருமாக தனது உயிரை பிடித்து கொண்டு இருந்தார். இது ஒரு புறம் இருக்க, மாயமானை கொன்ற ராமன் அருகில் சென்றதும் அது மாரீச்சன் எனும் அரக்கன் என்பதை உணர்ந்து தனது குடிலுக்கு திரும்பும் வழியில் லக்ஷ்மணனை கண்டார். பின்னர் இருவரும் சேர்ந்து குடிலுக்கு திரும்ப அங்கு சீத்தை காணாதது கண்டு மிகவும் வருந்தினர். இருவரும் சீதையை தேடிக்கொண்டு சுற்றி அலைந்தனர். அவ்வாறு சீதையை தேடிக்கொண்டு தென்திசை நோக்கி வரும்பொழுது ஜடாயுவை கண்டனர். ஜடாயு ராவணன் சீதா பிராட்டியை கவர்ந்து சென்றதை ராமருக்கு தெரிவித்தார். தான் எவ்வளவு போராடியும் தன்னால் சீதையை காக்க முடியாதது குறித்து மிகவும் வருந்தினார். அப்பொழுது அவரது அந்த அன்பை கண்டு ராமர் மிகவும் மனமுருகி ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்தார். அவ்வாறு ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்த இடம் ஆதனூரில் உள்ள திருப்புள்ளம்பூதங்குடி என்னும் க்ஷேத்திரம். ஜடாயு ராமனின் தந்தையான தசரத சக்கரவர்த்தியின் தோழன். தனது தந்தையின் ஸ்தானத்தில் உள்ள ஜடாயுவுக்கு ராமன் தானே ஈமக்கிரியைகளை செய்ய முடிவு செய்து அதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு லக்ஷ்மணனை பணித்தார். சாக்ஷாத் நாராயணனான ராமனையே பெற்றிருந்தும் ராமனின் கைகளால் ஈமக்கிரியைகளை செய்யும் பாக்கியத்தை தசரதன் இழந்தான். ஆனால் ஒரு சாதாரண பறவையாக பிறந்தும் அந்த பெரும் பேற்றினை இந்த ஜடாயு பறவை பெற்றது. தனது தந்தை ஸ்தானத்தில் உள்ள ஜடாயுவுக்கு இந்த க்ஷேத்திரத்தில் குழி தோண்டி ஈமக்கிரியைகளை ராமபிரானே செய்தார் என்பது சரித்திரம். பொதுவாக அனைத்து கோவில்களிலும் ராஜகோபுரத்திற்குள் நுழைந்ததும் கொடிமரம் காணப்படும். ஆனால் இந்த கோவிலில் ராஜகோபுரத்திற்கு வெளியே கொடிமரமும் பலிபீடமும் கோபுரத்தின் வலது புறத்தில் புஷ்கரணியும் காணப்படுகின்றது. பெருமான் ஜடாயுவுக்கு ஈம கிரியைகளை செய்ததனால் ஜடாயுவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக துவஜஸ்தம்பமும் பலிபீடமும் ராஜகோபுரத்திற்கு வெளியில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஜடாயுவின் பொருட்டு ராமரே தனது பாணத்தால் இந்த குளத்தை உருவாக்கியதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த புஷ்கரணி ஜடாயு தீர்த்தம் என்றும் கிருத்ர புஷ்கரணி என்றும் அழைக்கப்படுகின்றது. சமஸ்கிருதத்தில் கிருத்ர என்றால் கழுகு என்று பொருள். இந்த கிருத்ர புஷ்கரணியில் நீராடினால் அனைத்து வியாதிகளும் நீங்க பெறுகின்றது. மேலும் புஷ்கரணிக்கு அருகே ராஜகோபுரத்தை பார்த்த வண்ணம் கைகூப்பிய நிலையில் பெரிய வடிவிலான கருடர் சிலை காணப்படுகின்றது. இந்த சிலைக்கு அருகிலேயே பெரிய உடையார் எனப்படும் ஜடாயுவுக்கு சிறிய சன்னதி ஒன்றும் காணப்படுகின்றது. விஜயராகவ பெருமான் ஒவ்வொரு முறை திருவீதி புறப்பாடு கண்டருளும் போதும் ஜடாயுவின் இந்த சன்னதிக்கு எழுந்தருளுகின்றார். கிருத்ர புஷ்கரணியில் நீராடி கொடிமரத்தை சேவித்து ராஜகோபுரத்தின் வழியே கோவிலுக்குள் நுழைந்தால் விஜயகோடி விமானத்தின் கீழ் ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக விஜயராகவ பெருமான் சதுர்புஜங்களுடன் வீற்றிருந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். பெருமான் ஜடாயுவை தனது வலது மடியில் அமர வைத்து தீமூட்டி தகனம் செய்ததனால் இந்த கஷேத்திரத்தில் வீற்றிருந்த ராகவனாக அமர்ந்த கோலத்தில் விஜயராகவன் சேவை சாதிக்கின்றார். மேலும் பெருமான் விஜயராகவன் வெற்றி பெற்ற ராமன் என்று இதற்கு பொருள். பெருமான் சதுர்புஜங்களுடன் தனது மேல் இரு திருக்கரங்களில் சங்கு சக்கரங்களை தாங்கியும் தனது வலது திருக்கரத்தை அபய அஸ்தமாகவும் இடது திருக்கரத்தை ஆக்வான அஸ்தமாகவும் வைத்து சேவை சாதிக்கின்றார். ஆக்வான அஸ்தம் என்றால் ஒருவரை அருகில் வா என்று அழைப்பது. பெரும்பாலும் நரசிம்மர் ஆக்வான அஸ்தத்துடன் காணப்படுவார். தனது இந்த உக்கிரமான வடிவம் தீயவர்களை அழிக்கும் பொருட்டே என்றும் தனது பக்தர்கள் தனது இந்த உருவத்தை கண்டு அஞ்சாமல் அருகில் வருமாறு அழைக்கும் பொருட்டு நரசிம்மர் ஆக்வான அஸ்தத்துடன் காணப்படுவார். பெருமான் ஜடாயுவை அருகில் அழைத்ததனால் இந்த கஷேத்திரத்தில் ஆக்வான அஸ்தத்துடன் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. பெருமான் ஜடாயுவுக்கு ஈம கிரியைகள் செய்யும் பொழுது சீத்தை இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்தாள். எந்த அக்னி காரியத்தை செய்யும் பொழுதும் பத்னி உடனிருக்க வேண்டும் என்பது அவசியம். எனவே இங்கு பெருமான் வேண்ட உபயநாச்சிமார்களாகிய ஸ்ரீதேவி பூதேவியே இந்த கஷேத்திரத்திற்கு வந்தார்கள் என்று கூறப்படுகின்றது. மேலும் பெருமான் ஜடாயுவை தகனம் செய்யும் பொழுது ஏற்பட்ட வெப்பம் தாங்காமல் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இடம் வலம் மாறி நின்றதாகவும், மேலும் அந்த அக்னியின் வெப்பம் தாழாமல் இரு தாயார்களும் சற்று பின்னே தள்ளி நின்றதாகவும் ஸ்தல புராணம் கூறுகின்றது. அதன்படி அனைத்து கஷேத்திரங்களிலும் பெருமானின் வலதுபுறம் சேவை சாதிக்கும் ஸ்ரீதேவி தாயார் இந்த கஷேத்திரத்தில் இடதுபுறத்திலும், பெருமானின் இடதுபுறத்தில் சேவை சாதிக்கும் பூதேவி நாச்சியார் இந்த கஷேத்திரத்தில் பெருமானின் வலதுபுறத்திலும் மாறி நின்று சேவை சாதிக்கின்றனர். மேலும் பெருமான் சற்று முன்னிருக்க இரு உபயநாச்சியார்களும் சற்றே தலையை சாய்த்த வண்ணம் சற்று பின்னே தள்ளி நின்று சேவை சாதிக்கின்றனர். உற்சவர் சதுர்புஜங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் அழகுற சேவை சாதிக்கின்றார். பெருமான் ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்ததனால் பரமபதத்தில் இருப்பது போலவே இந்த கஷேத்திரத்தில் வீற்றிருந்த திருக்கோலத்தில் பரமபதநாதனாக விஜயராகவன் சேவை சாதிக்கின்றார். பெருமான் வீற்றிருக்கும் கருவறைக்கு எதிரே காணப்படும் கருட சன்னதிக்கு முன்பாக யாக குண்டம் காணப்படுகின்றது. பெருமான் சாட்சி ரூபமாக வீற்றிருக்க அனைத்து யாகங்களும் இந்த இடத்தில் மேற்கொள்ளப்படுகின்றது. மூலவர் விஜயராகவ பெருமானை சேவித்து வெளியில் வந்தால் அர்த்த மண்டபத்தில் ஆழ்வார் ஆச்சாரியார்கள் காணப்படுகின்றனர். விஜயராகவ பெருமானை சேவித்து வெளியில் வந்தால் இந்த கோவிலின் கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் இடம் வலம் மாறி சேவை சாதிப்பது போலவே சுற்று பிரகாரத்தில் அனைத்து கோவில்களிலும் பெருமாள் சன்னதிக்கு வலதுபுறத்தில் காணப்படும் தாயாரின் சன்னதி இந்த கோவிலில் இடதுபுறமும் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி பெருமாள் சன்னதிக்கு வலதுபுறமும் காணப்படுகின்றது. தாயார் மரகதவள்ளி தாயார் விஜயராகவனை மணந்ததனால் விஜயலட்சுமி தாயார் தனிக்கோயில் நாச்சியாராக அழகுற சேவை சாதிக்கின்றாள். இந்த தாயார் வருத்த பயிரை முளைக்க வைக்கும் மரகதவள்ளி தாயார் என்று பிரசித்தி பெற்றவள். அதாவது குழந்தை பேறு இல்லாதவர்கள் சந்தான பாக்கியம் வேண்டி இந்த கோவிலுக்கு வந்து அமாவாசை அன்று கிருத்ர புஷ்கரணியில் நீராடி தாயார் சன்னதிக்கு சென்றால் அங்குள்ள அர்ச்சகர் சுவாமி மடப்பள்ளியில் தயாரிக்கப்பட்ட வறுத்த பச்சை பயரை சந்தான பாக்கியம் வேண்டும் அனைத்து பெண்களின் புடவை தளப்பில் இட்டு அந்த பயரின் மீது தாயாரின் குங்கும பிரசாதத்தை இட்டு பெருமாளின் தீர்த்தத்தை சேர்த்து முடிச்சாக கட்டுகின்றார். பின்னர் அவர்களிடம் தாயாரின் புஷ்ப பிரசாதமும் சிறிது பெருமாள் தீர்த்தமும் வழங்கப்படுகின்றது. அந்த பெண்கள் அன்றைய தினம் உபவாசம் இருந்து கோவிலிலேயே தங்கி தங்களுக்கு வழங்கப்பட்ட பெருமாள் தீர்த்தத்தை அவ்வப்பொழுது அந்த பயறு முடிச்சின் மீது தெளிக்கின்றனர். பின்னர் மறுநாள் காலை தாயார் சன்னதியின் முன்பாக சிறிய மாக்கோலமிட்டு நெய்விளக்கேற்றி தனது புடவை தளப்பில் இடப்பட்ட முடிச்சினை அவிழ்த்து அதிலுள்ள வறுத்த பயிரினை அந்த கோலத்தின் மீது சேர்க்கின்றனர். அவ்வாறு சேர்க்கும் பொழுது அந்த பயிர்களில் ஒன்று முளைத்திருந்தாலும் நிச்சயமாக அந்த தம்பதியினருக்கு சந்தான பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பொதுவாக எந்த ஒரு தானியத்தையும் வறுத்து விட்டோம் என்றால் அது தனது முளைப்பு திறனை இழந்துவிடும். அதன் பின்பு அந்த தானியம் முளைக்கவே முளைக்காது. அவ்வாறு இருக்க வறுத்த பச்சை பயிரினை முளைக்க வைப்பதனால் இந்த தாயார் வறுத்த பயிரை முளைக்க வைக்கும் மரகதவள்ளி தாயார் என்று அழைக்கப்படுகின்றார். மரகதவள்ளி தாயாரின் அனுகிரகத்தினால் இயற்கைக்கு மாறாக வறுக்கப்பட்ட பச்சை பயிறு முளைவிடுவதை கோயிலுக்கு சென்றால் நம்மால் நேரில் காண முடிகின்றது. வைஷ்ணவ ஆச்சாரியர்களுள் ஒருவரான ஜெகதாச்சாரியாரான ராமானுஜர் தனது இளமை பருவத்தில் இந்த கஷேத்திரத்தில் யாதவ பிரகாசர் எனும் அத்வைதியிடம் வேத பாடங்கள் கற்றுள்ளார். இதனை குறிக்கும் வண்ணம் கோவிலின் சுற்று பிரகாரத்தில் ஆண்டாள் சன்னதிக்கு அருகே உள்ள மண்டபத்தில் யாதவ பிரகாசரிடம் ராமானுஜர் பாடம் பயின்றது கல்வெட்டாக குறிக்கப்பட்டுள்ளது. மரகதவள்ளி தாயாரை சேவித்து வெளியில் வந்தால் மணவாள மாமுனிகளுக்கு தனி சன்னதி காணப்படுகின்றது. இந்த கோவிலில் மணவாள மாமுனிகள் பல காலம் தங்கியிருந்து திருவாய்மொழி காலட்சேபம் செய்ததனால் மணவாள மாமுனிகள் எழுந்தருளியிருக்கும் மண்டபம் திருவாய்மொழி மண்டபம் என்றே அழைக்கப்படுகின்றது. மணவாள மாமுனிகளின் அருகே வேதாந்த தேசிகருக்கும் சன்னதி காணப்படுகின்றது. இவர்களை சேவித்து வெளியில் வந்தால் கூரத்தாழ்வான் மற்றும் முதலியாண்டான் சமேதமாக உடையவர் சன்னதி காணப்படுகின்றது. மேலும் சுற்று பிரகாரத்தில் சக்கரத்தாழ்வார் தனி சன்னதியில் சேவை சாதிக்கின்றார். இந்த கோவில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் சுந்தர பாண்டியனால் கட்டப்பட்டுள்ளது. பிற்காலத்தில் விஜயநகர மன்னர்கள் இந்த கோவிலை புனரமைத்துள்ளனர். இந்த கோவிலின் சுவர்கள் முழுவதும் கல்வெட்டுக்களால் நிரம்பி காணப்படுகின்றது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இந்த கோவிலில் காணப்படுகின்றன. திருமங்கையாழ்வார் தனது பாசுரத்தில் போரேற்று நாயனார் என்ற திருநாமத்தால் விஜயராகவ பெருமானை மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்குள்ள கல்வெட்டுகளிலும் பெருமானை குறிப்பிடும் இடங்களில் போரேற்று நாயனார் என்ற திருநாமம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனான ராமரே இந்த கஷேத்திரத்தில் ஜடாயுவுக்கு ஈம கிரியைகளை செய்ததனால் தங்கள் பித்ருக்களுக்கு ஈம கடன்களை செய்ய அமாவாசை தினங்களில் பக்தர்கள் திரளாக கூடுகின்றனர். இந்த கஷேத்திரத்தில் ஸ்ரீராம நவமி, நவராத்திரி உற்சவங்கள், கிருஷ்ண ஜெயந்தி, அத்யயன உற்சவம் என பல்வேறு உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன. விஜயராகவ பெருமான் மாசி ரேவதியில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் கண்டருளுகின்றார். பொதுவாக காஞ்சிபுரம் வரதர் என்றால் கருட சேவை விசேஷம். அதுபோல திருப்புட்குழி விஜயராகவ பெருமானின் குதிரை வாகனம் பிரசித்தி பெற்றது. பெருமான் கீழ்குதிரை எனப்படும் குதிரை வாகனத்தில் புறப்பாடு கண்டருளுகின்றார். இந்த கீழ்குதிரை நிஜ குதிரையைப் போல மேலும் கீழும் தனது தலையை அசைக்க வல்லதாகவும் பல்வேறு திசைகளில் திரும்ப வல்லதாகவும் காணப்படுகின்றது. நிஜ குதிரையைப் போல் காணப்படும் இந்த கீழ்குதிரையின் அழகை கண்ட பலர் அந்த காலத்தில் தங்கள் கோவில் பெருமானுக்கும் இது போன்ற குதிரை வாகனத்தை செய்து தருமாறு தச்சரிடம் கேட்டனர். அதற்கு அந்த தச்சர் விஜயராகவ பெருமானை தவிர்த்து வேறு எந்த பெருமானுக்கும் இது போன்ற கீழ் குதிரை வாகனத்தை செய்து தருவதில்லை என்று கூறி மறுத்துவிட்டார். இதனால் மனமகிழ்ந்த பெருமான் அன்று தொடங்கி இன்று வரை பிரம்மோற்சவத்தின் பொழுது எட்டாம் நாள் குதிரை வாகனத்தன்று இந்த கீழ்குதிரையை செய்து தந்த தச்சனின் வீடு உள்ள வீதியின் வழியே புறப்பாடு கண்டருளுகின்றார். மேலும் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களுள் ஒருவரான நம்பிள்ளையின் பிரதான சிஷ்யர்களுள் ஒருவர் பின்பழகிய பெருமாள்ஜீயர். பல்வேறு கிரந்தங்களுக்கு வியாக்கியானம் எழுதிய மகாச்சாரியார். அப்படிப்பட்ட பின்பழகிய பெருமாள்ஜீயரின் அவதார ஸ்தலம் இந்த கஷேத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கஷேத்திரம் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய கஷேத்திரம். திருமங்கையாழ்வார் இரண்டு பாடல்களால் இந்த கஷேத்திரத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். திருமங்கையாழ்வார் தனது பெரிய திருமொழியில் திருவிடவந்தை பெருமானை மங்களாசாசனம் செய்யும் பொழுது அலங்கெழு தடக்கை ஆயன்வாய் ஆம்பர்க்கு அழியுமால் என் உள்ளம் என்னும் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கென்னும் குலங்கெழு கொல்லி கோமளவல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி இளங்கெழில் தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவந்தை எந்தை பிரானே என்று இரண்டாம் பத்து ஏழாம் பெரிய திருமொழியில் எட்டாம் பாசுரத்தால் திருப்புட்குழியை மங்களாசாசனம் செய்கின்றார். மேலும் திருமங்கையாழ்வார் தனது பெரிய திருமடல் பிரபந்தத்தில் கன்னி மதில் சூழ் கணமங்கை கற்பகத்தை மின்னை இருசுடரை வெள்ளறையுள் கல்லறை மேல் பொன்னை மரகதத்தை புட்குழியெம் போரேற்றை மண்ணும் அரங்கத்து எம் மாமணியை என்று விஜயராகவ பெருமானை மங்களாசாசனம் செய்கின்றார். விஜயராகவ பெருமானை போரேற்று நாயனார் என்று திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்கின்றார். ஏறு என்றால் சிங்கம். போர்க்களத்தில் சீறிப்பாயும் சிங்கம் போல வெற்றி பெற்ற ராகவன் என்று சாதிக்கின்றார். மேலும் போரேற்று நாயனார் விஜயராகவ பெருமானின் மீது ஸ்ரீ வேதாந்த தேசிகர் பரமார்த்த ஸ்துதி எனும் பாடலை பாடியுள்ளார். விஜயராகவ பெருமானை சேவிக்க அனைத்தையும் பெற இயலும். ஆரோக்கியம் வேண்டுமென்றால் கிருத்ர புஷ்கரணி, கல்வி வேண்டுமென்றால் ராமானுஜர் அருள் பாலிக்கின்றார். சந்தான பிராப்தியை அளிக்க மரகதவள்ளி தாயார் உள்ளார். இவை அனைத்திற்கும் மேலாக ஜடாயுவுக்கு மோட்சம் அருளிய விஜயராகவ பெருமான் நமக்கும் மோட்சம் வழங்கும் பொருட்டு இன்றும் சேவை சாதிக்கின்றார். ஸ்ரீ மரகதவள்ளி தாயார் சமேத விஜயராகவ பெருமான் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறேன் அடியேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.